என் பேர் வந்து பாலாஜி. கல்பாக்கம் பக்கத்தில் இருக்கிற கடலூர் கிராமத்துலேருந்து நாங்கள் இங்கே பேசுகிறோங்க. இப்போ erodemanikandan பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாடு யூடியூப் மூலமாக தான் எனக்கு அவர் வந்து அறிமுகமானார். மாடு வாங்குறதுக்காக நாங்கள் ஈரோடு போயிருந்தோம். இவர் தான் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் ஒரு நாலஞ்சு மாடு வாங்கியிருக்கோம். சரி, மாடு வாங்கும்போது அவர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாலெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது நாங்கள் பண்ணுற எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சொன்னோம். அதனால வந்து சரி நாங்கள் நேரில் வந்து உங்களை பார்க்கணும், பார்த்து பேசுன்றதுக்காக அங்கேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி எங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அதுவே ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. மதிப்பு கூட்டத்தில் ஃபஸ்ட்டு தயிர் பால் வந்து கொஞ்சம் அடி பிடிக்காம, பால் வந்து கொதிக்கவும் விடக்கூடாது, ஃபுல்லாகவும் கொதிக்கக்கூடாது.
காய்ச்சணும்.
பால் ஏன் பன்னீர் பொறுத்த வரைக்கும் பால் வந்து அந்த நுர கட்டுது பார்த்தீங்களா ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் வந்து வினிகரோ தயிரோ லெமனோ ஊற்றி நம்ம உடைக்கலாம். அந்த மாதிரி உடைச்சாதான் கரெக்டாக இருக்கும். பால் கொதிச்சிச்சுன்னா அந்த ஃபேட் வந்து முறிஞ்சிடும். பால் கொதிச்ச பிறகு நீங்கள் பன்னீர் உடைச்சிங்கன்னா ரெண்டரை கிலோ வருது, ஒன்று தொள்ளாயிரம் ஒன்று எட்நூறு தான் வரும்.
ம்.
கம்மியாயிடும், அப்படியே பா கால்வாசி கம்மியாயிடும். பால் வந்து ஒரு நூறு டிகிரி அந்த டெம்பரேச்சர் ஏறும்போது கரெக்டாக அந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வருது பார்த்தீங்களா, அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எல்லாமே நாங்கள் விறகு அடுப்பில் தான் செய்வோம்.
ஓ!
இங்கே விறகு ஈஸியாக கிடைக்கும். பழனி காட்டில் இப்போ எல்லாமே அம்மா எடுத்து வந்து வைப்பாங்க, எல்லாமே விறகுல தான் செய்வோம். மழை டைமில் மட்டும் கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு மட்டும் இப்போ அதுக்கும் ப்ரொவிஷன் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பன்னீர் உடச்சி அதுக்குன்னு தனியாக வடிகட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்குன்னு தனியாக மேனுவல் மிஷின் வாங்கி வச்சுருக்கேன். மேனுவலாக டைட் பண்ணி ஒரு இதுக்கு வந்து மூணு கிலோ வர மாதிரி ஒரு மிஷின் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், மேனுவல் மிஷினு. அதில் போட்டு பன்னீர் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். பர்டிகுலராக ரெடி பண்ணிவிட்டு இது பண்ணுவேன். அதே மாதிரி என்கிட்ட என்னென்னா பொருளுங்களை ரெடி பண்ணிவிட்டு கஸ்டமரை வந்து ரெடி பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு கஸ்டமர் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராடக்ட்டை வந்து ரெடி பண்ணுவேன்.
ஆட் பண்ணிட்டேன், சாயந்தரம் பேமெண்ட் அனுப்பிச்சு விட்டுறேன்.
ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஈவினிங் கொண்டு வரும்போது ஆயில் ஒரு கடலை ஒரு டூ லிட்டர் கொண்டு வந்து.
ஆ சரிங்கண்ணா, கொண்டு வரேன்.
ஓகே.
ம் சரி.
ஒரு வருஷமா நீங்க இந்த தொழில் இப்ப இந்த வேலைய செஞ்சுட்டு இருக்கிறீங்க நீங்க ஆக்சுவலா.
ஒரு வருஷம், அதான் ஒரு வருஷமா அந்த கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம ப்ராடக்ட்டை வந்து சேல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பேசி பேசி பழகி தான் நம்ம பொருளை வந்து விற்க ஆரம்பித்தோம்.
ஆ.
அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா, நம்ம வந்து ஒரு பொருளை நான் வரலைன்னா கூட வெயிட் பண்ணி தம்பி வந்தால் தான் அந்த பொருளை வாங்கணும், அவங்ககிட்ட தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி இப்போ எல்லாருமே அப்படிதான். தயிர் ஆகட்டும், நெய்யாகட்டும், எண்ணெய் ஆகட்டும், எல்லாமே வந்து வெயிட் பண்ணி தான் வாங்குறாங்க நம்மகிட்ட. அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர்கிட்ட நம்ம சப்போர்ட்டு, அதே மாதிரி அவங்களும் எனக்கு சப்போர்ட்டு. மோர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது லிட்டர் ஐம்பது லிட்டர் மோர் ரெடி பண்ணுவோம். வெண்ணெய் எடுக்கிற அன்றைக்கி மோர் ரெடி பண்ணுவோம். எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே ஃபுல்லாக பீச் சைடு தான் கடலோர பகுதிகள் எல்லாமே. அங்கே மீனவர் ச சமுதாயம் நிறைய இருக்காங்க. அங்கே எடுத்துகிட்டு போனீங்கன்னா மோர் ஒரு லிட்டர் இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்டுனா கூட நமக்கு கொஞ்சம் ஸ்பைஸாக ரெடி பண்ணுவோம். கா காரம்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவரில் சேல் ஆகிடும். நம்ம போயிட்டு நம்ம வீடு தெரு தெருவாக போனால் ஒரு இடத்துல நின்னாலே எல்லாமே வந்து வாங்கிப்பாங்க மோர். தம்பிகிட்ட மோர் நல்லாயிருக்கும், இப்போ எப்போ மோர் எடுத்துகிட்டு வருவீங்க, எப்போ தயிர் எடுத்துகிட்டு வருவீங்க, இப்போல்லாம் ரொம்ப சம்மர் சீசன், அவங்க கேட்குறது இப்போ என்னால் எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு எல்லாமே நம்ம பொருள் வந்து குவாலிட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நமக்கு இப்போ வயசாக வர்றது முக்கியம் இல்லை, நம்மக்கிட்ட இருந்து போகிற பொருள் வந்து தரமாக இருக்கணும். அதுதான் நம்ம வந்து எதிர்பார்க்கணும். கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடை வந்து நம்ம கரெக்டாக பீஸ்ஃபுல்லாக நிறைவேற்றணும். இவ்வளோ வந்து மதிப்பு கூட்டி பொருள் பொருள் வந்து பண்ணி நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக சரி எல்லாமே ஹோம்மேடாக தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நம்ம வந்து பிராண்டிங்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டிங் நமக்கு ஒரு பிராண்டிங் கிரியேட் பண்ணோம். கிரியேட் பண்ணிட்டு நமக்கு அதுக்கான என்னென்ன லைசன்ஸ் வாங்க முடியுமோ எல்லா லைசன்ஸும் அப்ரோச் பண்ணி வாங்கினோம். வாங்கிட்டு லேபிள் ஸ்டிக்கர் எல்லாம் போட்டு கண்டெய்னர் எல்லாம் போட்டு நெய்யிலேருந்து பன்னீர்லேருந்து எல்லாமே போட்டு பண்ண ஆரம்பித்தோம். நெய் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கேஜி கிடையாது, லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஹோம்மேடு நெய் தான். நாங்கள் சுத்தமான பாரம்பரியமாக எப்படி பண்ணி தயாரித்து கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். நல்லா எப்படி சொல்கிறது, கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி மணல் மணலாக அந்த அரோமான்னு சொல்லுவாங்க, அந்த வாசனை எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நெய் வந்து நிறைய பேர் எவ்வளோ ரேட்டு கொடுக்குறாங்க எவ்வளோ ரேட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நெய் வந்து வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து லிட்டரில் ஒரு ரெண்டு லிட்ரு போன ஏரியாவில் இப்போ மாதத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது லிட்டரு வந்து நெய் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு.
ஆனால் பாருங்க, இந்த நெய் பாருங்க, அவ்வளோ மனமாக இருக்குது. அதான் அவ்வளோ வாசம், செம தூக்கு தூக்குது. ஏன்னா கேமரானால வாசம் வெளியே வராதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அந்த வாசம் பயங்கர வாசம் அடிக்குது. நம்ம ஒன்று யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இந்த நெய்யும் நான் வாங்கியிருக்கேன்ல ஒரு ப்ரைவேட் கம்பெனி நெய்யும், அதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது வாசம் என்னன்னு. எனக்கு என்னமோ இது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன் இப்போதைக்கு அரை லிட்டர் வாங்குவோம், அப்படி இல்லைன்னா அது நம்மளால கொரியர் வச்சு விட்றாருல்ல, அடுத்தது நம்ம கொரியரில் வாங்கிக்கலாம்.
சரிங்க. இப்போ உங்க நீங்க மதிப்பு கூட்டி இந்த கொடுக்கக்கூடிய பொருட்கள் இருக்குங்களா, இதை வந்து இப்போ நம்ம சேனல்ல இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க உங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்க வந்து வியாபாரம் பண்றதுக்கு உங்களால கொடுக்க முடியுங்களா?
ம் கண்டிப்பாக கொடுக்க முடியும். நிறைய பேர் வாங்கி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு சம் ஒரு மார்ஜின் வச்சு நாங்கள் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க நிறைய பேர் ஒரு நாலஞ்சு பேர் வந்து வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நெய் தான். நெய் ஆயிலும் நாங்கள் கூட பண்ணிட்டு இருக்கோம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதுவும் வந்து சம் மார்ஜின் வச்சு கொடுக்கறதுனால அதிகமாக நெய் தான் வந்து, ஏன்னா எங்கே போனாலும் ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான். பன்னீர் கூட கஸ்டமர் பேஸு ஹோட்டலுக்கு அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ மார்ஜின் வச்சு கொடுத்து வேற ஒருத்தர் வாங்கி விற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலும் நெய்யும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களால அப்போ சப்ளை பண்ண முடியும்?
ம் tamil ஃபுல்லாகவே எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும், சப்ளை பண்ண முடியும். கொரியர் மூலயமா நிறைய பேருக்கு அமுச்சிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க.
வியாபாரத்துக்குன்னு கேட்டாலும் நாங்கள் டேரெக்டாக அந்த கொரியர் பண்ண முடியும், கொரியர் பண்ணி தரேன். அவங்க வாங்கி நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மார்ஜின் வச்சு அவங்களுக்கும் பயனடைகிற மாதிரி நாங்கள் வந்து நெய் பண்ணி கொடுத்தோம். இப்போ நாங்கள் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே வந்து தனியாக அவங்க எங்க எங்களுக்கு வந்து பர்சனல் யூஸுக்கும் வேணும் அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி நாங்கள் கொரியர் பண்ணுறோம். அப்படி இல்லை இது மாதிரி ஒரு நிறைய ஷாப்பு வச்சுருக்கோம், அந்த மாதிரி எங்களுக்கு வியாபாரத்துக்கு வேணும், உங்களால் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாலும் அதுக்கும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணுறேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சுய தொழிலுக்கு இந்த மாதிரியான மதிப்பு கூட்டி விற்கக்கூடிய பொருட்கள் இதற்கு வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு மக்கள்கிட்ட?
மதிப்பு கூட்டி இப்போ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கஷ்டமான இதுவாக தான் இருக்குது. யாருமே வந்து உழைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதுவுமே நம்ம வேற யாராவது கொடுத்தா நம்ம வந்து வாங்கி சேல் பண்ணலாம், அது பண்ணலாம், நம்ம யாரையும் உழைக்கிறோம்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பிஸ்னஸ் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் உழைக்கணும்னு யாரும் நினைக்க மாட்றாங்க. அதுதான் வந்து பெரிய இப்போ இருக்கிற எல்லாருமே தப்பு தப்பு பண்ணுறாங்க. இப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் இருக்க நாங்கள் எல்லாமே பார்த்துக்கிறோம். மாடுலேருந்து பால் கறக்கிறதுலேருந்து மாட்டுக்கு தீவனம் வைக்கிறது, நெய் காசுறது, பன்னீர் போடுறது, தயிர் காசுறது, த தயிர் அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் ரெடி பண்ண பொருள் எல்லாமே நாங்கள் ஊரில் எடுத்து போய் விற்கிறது முதல்ல கொண்டு நான் நானும் எல்லாமே பார்த்துப்பேன். நான் வெளியில் போய் விற்பேன். எனக்கு அப்பா சப்போர்ட் பண்ணுவார். வீட்டில் இருந்து பேக்கிங் பண்ணுறது, கடைங்களுக்கு இது பண்ணுறது எல்லாமே பேக்கிங் பண்ணுறது அம்மாவும் ஒய்ஃபும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே பாலாஜி, Erode karungalpalaiyam போயிட்டு மணியன்ட்ட எத்தனை மாடு வாங்குனீங்க?
நாலு மாடு வாங்கினேன்.
சரி, இப்போ நான் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த மாடுகள் எப்படி இருக்கு, உங்களுக்கு திருப்தியா இருக்குங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி பால் கறந்துட்டு இருக்கு. மாடுங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்ல.
இது என்னன்னா நாலு மாட்டுல மூணு மாடு வரிசையா பொட்டக்கனாவே போட்டுச்சு.
ஆமாம், காலை கண்ணா போட்டிருக்கு, காலை கண்ணு போட்டிருக்கு.
ஒரே மாடு தான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு காலக்கண்ணு போட்டுருக்கு. அது ஒண்ணு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட யூடியூப் சேனல்ல முடிஞ்ச அளவுக்கு வருங்கால இளைஞர்கள் இருந்தால் இப்போ நான் இப்போ நமக்கு தெரிஞ்சு பார்த்துருப்போம். இளைஞர்கள் இருந்தால் இப்போ தொழிலில் புதுசு புதுசாக முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. படித்த பசங்க ப படித்தவங்கள இருந்து இளைஞர்கள் தான் எல்லாம் மாட்டு பண்ண வைக்கிறதுக்கு நிறைய நம்மளை தேடி வராங்க. நம்ம தேடி மாடு வாங்கி இப்போ நம்ம இடையிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாட்ட இப்போ இவரும் ஒரு இளைஞராக இருந்த மாட்டு பண்ணை மாடு இது வச்சு இன்னைக்கு இத்தனை ப்ராடக்ட் பண்ணுறாரு. அவங்கெல்லாம் ஒரு டைப்பு பாலை கறக்குறாங்க, நேரடியாக கஸ்டமருக்கு கொடுக்குறாங்க, நேரடியாக சொசைட்டிக்கு ஊற்றிக்கிட்டு வேலையை முடிச்சிடுறாங்க. ஆனால் இவங்க வந்து இன்னும் அதுலேருந்து ஒரு பத்து மடங்கு அதிக வேலை செஞ்சு அந்த காசை வந்து இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபா பாலை வந்து இன்னைக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா பொருளாக மாற்றி அதை மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. அதுதான் ஒரு உள்ள டேலண்ட்டு, உழைப்புக்கு ஏற்ற வருமானம். அதை தான் நம்ம ஒரு அனுபவத்தை பார்க்கறதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம இங்கே வந்திருக்கோம் இன்னைக்கு.
மாடுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. தூக்கம் இருக்காது. கா வெள்ளனா எழுந்திரிச்சிக்கணும், மூணு மணிக்கு எழுந்திரிச்சிக்கணும், பாலை கறக்கணும், வெளியில வந்து சப்ளை டோர் டெலிவரி பண்ணணும். டோர் டெலிவரி பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற பாலை வந்து சரி என்ன பண்ணலாம், பன்னீர் பண்ணலாமா, தயிர் போடலாமா, அது பண்ணணும். அதை முடிச்சுட்டு அதுக்கு யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் விளக்கணும். விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவனம் வைக்கணும், சாணி அள்ளி கொட்டணும், இவ்வளோ வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பார்த்தாலே மணி பதினொன்று பன்னெண்டு ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம இடையில நம்ம சாப்பிட்டா தான் போச்சு, இல்லைன்னா நம்ம அதுக்குள்ளே அந்த நேரம் இடையில காஃபி டீ ஏதாவது வீட்டில் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, குடிச்சு பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கேப்பு, ரெண்டு மணி நேரம் கேப்பு, ஒரு நாலு மணி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அது ரொட்டீன் அதே ஒர்க்கு. பாலை கறந்துட்டு சேலுக்கு போயிட்டு மீதி என்ன பால் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து தயிர் மேக்ஸிமம் நைட்டில் மீற பால் வந்து தயிர் தான். மேக்ஸிமம் பன்னீர் இல்லைன்னா பன்னீர் போட்டு வச்சிருவோம். அப்படி இல்லைன்னா பாலாகவும் வச்சிருவோம். திடீர்னு வந்து பால் வந்து நிறைய பேர் எனக்கு ஃபங்க்ஷனுக்கு ஐம்பது லிட்டரு நூறு லிட்டரு பால் வேணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது லிட்டரு பால் அவைலபிளாக நாங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே இருப்போம். ஏன்னா பாலும் கேட்பாங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து நாங்கள் ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துக்கு போனால் பால் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லா இடத்துலேருந்தும் வராங்க, சென்னையிலேருந்து.
சரிங்க பாலாஜி, இப்போ இதுக்கு உங்க இப்போ இந்த நீங்க வந்து எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
மொத்தமாக ஒரு பன்னெண்டு மாடு இருக்குது.
சரிங்க. இப்போ இந்த பன்னெண்டு மாடுலேருந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ பால் கிடைக்குதுங்க?
பன்னெண்டு மாடுனா பன்னெண்டு மாடும் கறக்கல, அஞ்சு ஆறு மாடு கறக்குது. ஆவரேஜாக ஒரு ரொம்ப நான் அதிகமாக கறக்கிற மாடெல்லாம் நான் வச்சில்ல. ஆவரேஜாக நம்ம ஏரியாவுக்கு என்ன மாடுங்களை மெயின்டைன் பண்ண முடியுமோ அஞ்சு லிட்டரு ஆறு லிட்டரு, நான் அதிகபட்சமாக ஏழு லிட்டரு கறக்கிற மாடு தான் நான் வச்சிருக்கேன் ஒரு நேரத்துக்கு. ஏழு லிட்டருக்குன்னா ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டரு. அது நம்ம மெயின்டைன் பண்ண நம்ம ஏரியாவுக்கு என்ன மாடு அந்த மாதிரி ரொம்ப விலை அதிகமாக கொடுத்து மாடு வாங்கினா மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நான் விலை ரொம்ப விலை அதிகமாகலாம் கொடுத்து மாடு வாங்க மாட்டேன். ஆவரேஜாக ஒரு அறுபது எழுபது அந்த எழுபது ரூபாய்க்குள்ளே தான், மேலே அதிகமாக போக மாட்டேன்.
சரிங்க பாலாஜி, இப்போ இது இப்போ நீங்க உங்க உங்க கூட நீங்க வேலைக்கு ஏதாவது ஆள் வச்சிருக்கீங்களா, இல்லை உங்க குடும்பத்தார் நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஒர்க்ல வந்து ஈடுபட்டு?
ஒரே ஒரு லேபர் மட்டும் வச்சுருக்கேன். அதுவும் இப்போ தான் ஒரு ஆறு மாசமாக தான் வச்சுருக்கோம். வேலை கொஞ்சம் அதிகமானதுனால ஒரு அக்காவை மட்டும் வேலைக்கு வச்சுருக்கோம். மற்றபடி நாங்கள் எல்லாமே சொந்த ஆள் தான் வச்சுருக்கோம்.
சரிங்க. இப்போ
பால் பத்தாமல் இடையில நாங்கள் வெளியிலேயும் வாங்கிட்டு இருக்கோம் பால்.
ஓ
வெளியிலையும் டெய்லியும் ஒரு ஐம்பது அறுபது லிட்டரு கா ஒரு வேலைக்கு ஐம்பது லிட்டரு வாங்கிட்டு இருக்கோம்.
சரிங்க பாலாஜி, இப்போ வந்து நீங்க Erode Manikandan நான் வந்து உங்க இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆஹ் இந்த அவர் வந்து அங்கேருந்து இவ்வளவு தூரம் வந்தது நீங்க இந்த மதிப்பு கூட்டி விற்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன சொல்லுங்க?
இவ்வளோ நாள் நான் வந்து இப்போது எப்படி சொல்கிறதுனா கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் வெளியே உள்ளது தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரீச் ஆயிருக்கு. ஒருத்தர் மூலயமா இப்போ நான் ஒரு பொருளை ஒருத்தர் வந்து சென்னைக்கு வாங்கிட்டு போறாரு, அங்கே போயிட்டு இந்த இந்த இடத்துல நான் பொருள் வாங்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி அப்படி சொல்லி தான் க கஸ்டமர் மூலமாக தான் எனக்கு ரீச் ஆயிடுச்சு. இப்போ முதல் முறையாக வந்து மீடியா மூலமாக இன்னைக்கு இவ்வளோ தூரம் ரீச் ஆக போகுதுன்னா அதுக்கு Erode Manikandan தான் இன்னைக்கு ரொம்ப அவருக்கு தான் thanks பண்ணணும். சரி, யாரோ ஒரு பார்த்தாங்க பேசுனாங்க, அவருக்கு எவ்வளோ பேர் மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் எல்லாருக்கும் அவர் வந்து அப்படி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட் என்கிட்ட பேசினாரு, இதெல்லாம் நான் பண்ணுறேன்னு சொன்னேன். கண்டிப்பாக நான் நேரில் வந்து உங்கள் வீட்டுக்கு நான் வந்து பார்க்குறேன், உங்கள் இடத்தையும் பார்க்குறேன், நீங்கள் பண்ணுற பொருள் எல்லாமே நான் பார்க்குறேன் அப்படின்னு. சரி, ஆரம்பத்தில் சரி சும்மா தான் சொல்லுவாங்க, வரமாட்டாங்க. ஆனால் உண்மையிலே அவர் வந்து இவ்வளோ தூரம் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மூலியமா வேற ஏதாவது நமக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம்.
நம்ம வந்து ஒருத்தரை உருவாக்குறது, நம்ம சப்போர்ட் பண்றது தான். நம்ம வந்து காசு பணம் கொடுத்தெல்லாம் உதவி பண்ணல. நம்மகிட்ட நான் யூடியூப் சேனல் நம்மளதுன்னாச்சு, நம்மளால ஒருத்தருக்கு வழி பண்ணி விடுறோம். இப்போ உள்ளூரில் இவர் சொன்ன மாதிரி உள்ளூருக்குள்ளே தான் தெரியும். இப்போ இதை இதை பார்த்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கஸ்டமர்கள் எல்லாம் பார்ப்பாங்க. இதை பற்றி அவங்களுக்கும் ஒரு ஒரு புரிதல் வரும். ஸோ நேச்சுரலான பொருள் வாங்கி சாப்பிட்லான்னு இவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு பொருள் ஆர்டரை கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்க. இவரு இன்னும் நல்லா எப்படி நம்ம எப்படி ஒரு நாலு பேத்துக்கு தெரிய ஆரம்பிச்சோமோ அதாட்ட இவங்க ஒரு நாலு பேர் தெரிய வைப்பாங்க. இப்போ நம்மளாட்ட சில வேறு யூடியூப் சேனல்காரங்க சரி இது நம்ம போயிட்டு எடுத்து போடலாம், நமக்கு ஒரு ஏதோ ஒரு வியூஸ் போவோம் அப்படின்னு கூட பார்த்து கூட வருவாங்க. அப்படி ஒரு சின்ன ஒரு தீப்பொறி தான் இப்போ நம்ம பற்ற விட்டுருக்கோம். அது கொழுந்துட்டு எரிகிறது எல்லாமே இவரோட வியாபாரத்தை பொறுத்து, இவர் கஸ்டமர்கிட்ட பேசி அனுசரணையாக பண்ணுறத பொறுத்து இருக்கு.
மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் அப்படி அமையுமா என்னன்னு தெரியல. எனக்கு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் ஊரில் மேகாத்தம்மன் கோ கோவில் டெம்பிள் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லா மூலையில இருந்தும் வந்து மக்கள் வந்து அந்த நம்ம சாமிக்கு வந்து குலதெய்வம். இந்த கோவிலுக்கு வருவாங்க. அந்த கோவில் பக்கத்துலேயே எங்கள் வீடு இருக்கிறதுனால சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாலாகட்டும் தயிராகட்டும், இப்போ புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவங்க புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகத்தை மட்டுமே என்கிட்ட ஒரு ஐம்பது லிட்டர் பால் வாங்குவாங்க. நெய் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு பேஸ் மட்டும் மட்டும் நாங்கள் கொடுக்கறது இல்லை, நிறைய கோவிலுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். பெருமாள் கோவில், சாய்பாபா கோவில், அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக, கோவிலுக்குலாம் ரேட்டு கம்மியாக கேட்பாங்க அப்படின்லாம் இல்லை, நம்ம சொல்கிற ரேட்டுக்கே வாங்கி நம்ம தீபம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சுத்தமான நெய், நம்ம நெய் ஏற்றும் போதே அதோட எரியிற தீப அந்த சுடரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நெய் வந்து எந்த எண்ணெயாகட்டும் நெய்யாகட்டும் அது உள்ள எரியிற ஊத்துற பொருள் வந்து சுத்தமாக இருக்கா டூப்ளிகேட் இருக்கா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நெய் நம்ம நம்ம நெய்யை வந்து நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் எரிஞ்சு முடியிற வரைக்குமே அந்த நெய்யோட வாசம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நார்மலான நம்ம நெய் வந்து நம்ம வந்து நானூறுபாய்க்கு கொடுக்குறேன், இரநூறுபாய்க்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி நெய்யை வந்து கோவிலுக்கு நிறைய வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ நான் என்னோட நெய் நான் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து ரெகுலராக ஒரு ஒரு கோவிலுங்களுக்கும் பத்து லிட்டரு, மாதத்துக்கு பதினஞ்சு லிட்டரு அந்த கோவிலோட சம்மந்தப்பட்டவங்க அதிகாரிங்க என்கிட்ட வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து வாங்குவாங்க, இல்லை ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா நான் எடுத்து போய் கொடுத்துட்டு வருவேன். அதிகமாக பெருமாள் கோவிலுக்கு, சாய்பாபா கோவிலுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ சென்னையிலேருந்து சென்னையில எல்லா ஊர்லேருந்துமே அந்த கோவிலுக்கு புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி வருவாங்க. ஈரோடு, தேனி, நாமக்கல், என்னென்ன ஊர்லேருந்து சாமிக்கு குலதெய்வம் எல்லா ஊர்லேருந்து அந்த கோவிலுக்கு வருவாங்க. அவ்வளோ கூட்டம் வாரம் வாரம் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா அந்த கஸ்டமர் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் அத்தனை ஊருக்கும் போகுது. அப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம இங்க இந்த கடலூர் போனேன், இந்த கோவில் போனேன், இங்கே சுத்தமான நெய் கிடச்சிது, பால் கிடச்சிது, நெய் தயிர் கிடச்சிது, அங்கே போனால் எல்லாமே கிடைக்கும். அதுக்காகவே நம்ம வந்து தம்பி உங்களை நாங்கள் இதுக்காகவே வந்தோம், கோவிலுக்கு வந்து நாங்கள் வர வர வரது பிரச்சனை இல்லை, நாங்கள் இந்த பொருளாக வாங்குறதுக்காகவே வரோம் அப்படின்ற வர கஸ்டமர் தான் எனக்கு. நாளைக்கு கோவில் வர போகிறாங்கன்னா இன்றைக்கி எனக்கு கால் பண்ணுவாங்க, தம்பி எனக்கு பத்து லிட்டர் பால் வேணும், அஞ்சு லிட்டரு தயிர் வேணும், ப்ளஸ் எங்கள் வீட்டுக்கும் பன்னீர் நெய்யெல்லாம் பேக் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆள் வராங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அவ்வளோ தூரத்துக்கு வரவங்க ஒரு ஃபைவ் தௌசண்ட்காவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. அவங்களுக்கு மட்டும் போக மாட்டாங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸுக்கு சொந்த எல்லாருக்குமே, அவங்க அக்கம் பக்கம் எல்லாருக்குமே சேர்த்து வாங்கிட்டு போவாங்க. இந்த பொருள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி அவங்க எனக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது நான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் ஹம்பர் மாதிரி பல்காக அது வாங்கும்போது ஏதாவது ஒன்று கொடுப்பேன். அந்த மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு மன நிறைவாக போவாங்க.
பாலாஜி, இப்போ வந்து இந்த மதிப்பு கூட்டுற பொருட்கள் நாம வந்து தயாரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான உப உபகரணங்கள் தேவைப்படுது, நீங்க என்னென்ன மாதிரி உபகரணங்கள் வச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சொல்லுங்க. இப்போ தயிர்லேருந்து மோர் அடிக்கிற மிஷின் வச்சுருக்கோம். நார்மலாக மோட்டர், மேனுவல் மோட்டர் அது கேனில் போட்டு வச்சுட்டு ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்டர் தயிர் போடுறோன்னா ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா மோர் எடுத்துட்டுன்னா மோர் அடிக்கும்போது வெண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து நாங்கள் நெய் காசுக்கு யூஸ் பண்ணிப்போம். மீதி மோரை வந்து அதில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி நாங்கள் சேலுக்கு அமைச்சிருவோம். அதே மாதிரி பன்னீருக்கு வந்து மேனுவல் மிஷின் வச்சுருக்கோம். மேனுவல் டைட்டிங், கம்ப்ரஸர் இல்லாமல் மேனுவலாக ஹேண்ட்மேட் டைட் பண்ணுறது பன்னீருக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். அது ஒரு மிஷின் வச்சுருக்கேன். அப்புறம் மாட்டுக்கு தீவனம் அரைக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பல்வரைசர், ட்ரை ப பல்வரைசர் மிஷின் வச்சுருக்கோம். மாட்டுக்கு புல் கட் பண்ணுறதுக்கு மிஷினு அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம்.
இது இல்லாம வேற என்ன பொருட்கள் நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க?
மாட்டு பால்லேருந்து கிடைக்கிற இதுலேருந்து இவ்வளோ மதிப்பு கூட்டு பொருள் பண்ணுறோம். அது இல்லாமல் மாட்டு சாணத்துலேருந்தும் நாங்கள் வந்து அதே மதிப்பு கூட்டு பொருள் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா திருநீர் ரெடி பண்ணுறோம், பஞ்சகாவியம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு நாங்களே யூஸ் பண்ணிக்கிறோம் பஞ்சகாவியம். எங்கள் அப்பா எல்லாமே கேட்பாரு, ரெடி பண்ணி கொடுப்பாரு, ரெடி பண்ணி நான் கொடுப்பேன். கழனிக்கு வயலுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிப்போம். மற்றவங்களும் வந்து கேட்பாங்க, பஞ்சகாவியம் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பத்து லிட்டர் இருபது லிட்டர் பஞ்சகாவியம் கொடுங்க அப்படின்னு நாங்களும் ரெடி பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகாவியம் ரெடி பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் வந்து சாணம் கேட்பாங்க.
சரிங்க.
அதுக்கும் நாங்கள் வந்து தனியாக சாணத்தை எடுத்து வச்சு பஞ்சகாவியம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பஞ்சகாவிய விளக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கான மிஷின்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் கோவிலுங்களுக்கு யாருன்னா வந்து திருநீர் பண்ண திருநீர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கும் தனியாக நாங்கள் திருநீர் வந்து நானே ரெடி பண்ணி சொந்தமாக கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க விவசாயிகள்லாம் அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய மாதிரியான விஷயங்களை செய்யணும்னு நினைச்சு உங்களை தொடர்பு கொண்டு அவங்க ஏதாவது சந்தேகங்கள் கேட்டா உங்களால அவங்களுக்கு சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாக சொல்ல முடியுங்க.
அவங்க நேரடியாக அழைச்சாலே நீங்க பேசிடுவீங்களா, இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் ஆடியோவா அனுப்பிச்சா நீங்க அதுக்கு பதில் பேசி அனுப்புவீங்களா?
கால் பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்து அட்டன் பண்ணி பேசுவேன். அப்படி முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டவோ இல்லை மெசேஜோ டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
எந்த மாதிரியான நேரத்துல உங்களை தொடர்பு கொண்டு சந்தேகங்கள் கேட்டா நீங்க சொல்லுவீங்க?
காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் வேலை உங்களுக்கு டைட்டாக இருக்கும். பத்து மணிக்கு மேலே ஒரு ரெண்டு மணி ரெண்டு இல்லை ரெண்டரை மணிக்குள்ளே பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக அந்த டைமில் ஃப்ரீயாக இருப்பேன். அப்போது ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவங்க கேட்குற பதிலுக்கு என்னால் கொஷினுக்கு எல்லாமே என்னால் பதில் சொல்ல முடியும். முடியாதவங்க பட்சத்தில் எனக்கு சரி கால் பண்ணி நான் எடுக்கலை, ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஏன்னா கால் அட்டன் பண்ணி பேச முடியலைன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுவேன், மெசேஜ் ரீப்ளே பண்ணுவேன் பண்ணீங்கன்னா.
சரி பாலாஜி, இப்போ maatupannai புதிதா வச்சு நிறைய பேர் வந்து வச்சுட்டு கொஞ்ச நாள்லயே எனக்கு நஷ்டம் வந்துருச்சு, நான் வந்து எனக்கு இது சரி வரல அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்துங்கள் என்னங்க?
நீங்கள் ஒரு யாரோ யாரை வேணா இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மாடு மெயினாக மாடு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஒரு முடிவெடுக்கிறது நம்ம இறங்கி வேலை செய்யணும். இப்போ மாடு இப்போ கையில் காசு வச்சுருப்பாங்க, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வச்சுருப்பாங்க. நம்ம மாடு வாங்கி விட்டுட்டா நிறைய பால் கறந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு நிறைய யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தப்பாக கணக்கு போடுறாங்க. ஆனால் அது யூடியூப் வீடியோ மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து முடிவெடுக்கக்கூடாது. மாடுன்னு நம்ம இறங்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம உழைக்க ரெடியாக இருக்கணும். இப்போ ஒரு பத்து மாடு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு மாடு ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் கொடுத்து மாடு வாங்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு மாட்டு கூட நீங்கள் ட்ராவல் பண்ணணும். சாணி வரத்துக்கு ஒரு ஆள், பால் கறக்கிறதுக்கு ஒரு ஆள், அப்புறம் நீங்கள் பால் எங்கள் சொசைட்டியில் ஊற்றுறதுக்கு கூட ஒரு ஆள் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் எதுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஆளை வேலை வாங்குறீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டுமே தான் அந்த வேலையை நீங்கள் வாங்க முடியும். நானும் முதலாளி, நானும் வந்து ஒரு இது சொல்லிட்டு நம்ம பணத்தை போட்டால் கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். அந்த மாட்டை நீங்கள் எந்த நேரத்துக்கு தவிடு வைக்கணும், எந்த நேரத்துக்கு தீவனம் போடணும், அதை மெயின்டைன் பண்ண தெரியாமல் நீங்கள் மாடு வாங்கி வச்சிட்டீங்கன்னா லாஸ் தான் கண்டிப்பாக ஆகும். கண்டிப்பாக அதில் வந்து கெயினே இருக்காது. மாடை வந்து நம்ம வந்து ஒரு தொழில், நம்ம பணம் சம்பாதிக்கிற மிஷினாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. மாடுன்றது ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு ஒரு பொருள் அது. அதனால மாட்டையும் நமக்கு ஒரு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மாட்டையும் பார்க்கணும், ஐம்பது பர்சன்டேஜ் நமக்கும் எடுத்துக்கணும். மாடு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். மாட்டை சார்ந்த தொழில் பண்ணுற நம்மளும் நல்லா இருக்குன்னா மாடை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் எதிர்பார்ப்புன்றது ரொம்ப கம்மியாக, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. மாடை நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் நல்லா அது அதுக்கான நீங்கள் வேலை எதிர்பார்ப்பெல்லாம் பண்ணினாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஒன்று ஒன்றா கிடைச்சிட்டே இருக்கும்.
பாலாஜி, உங்க வீட்டை சுத்தி நிறைய விதவிதமான மரங்கள் இருக்கு, நிறைய செடிகள் இருக்கு.
சொல்லுங்க. ஆமாம்,
இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நிறைய மரமும் செடிகள்லாம் வளர்க்குறேன்னா தேவையில்லாமல் எதுவும் வளர்க்க மாட்டேன். எல்லாம் மூலிகை சம்பந்தமாக தான் வளர்ப்பேன். நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் மூலிகை சம்பந்தம், நாங்கள் வளர்க்குற ஆடு மாடுங்களுக்கும் மூலிகை சம்பந்தம். மாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மலை வேம்பு வளர்க்குறோம், வெத்தலை, பிரண்டை, கற்றாழை, இது எல்லாமே வந்து மாட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு இதுதான். இப்போ மலை வேம்புலாம் பார்த்தீங்கன்னா மலை வேம்பு கூட மிளகு, சீரகம், மஞ்சள் இதெல்லாம் அரைச்சி நம்ம கொடுத்தோம்னா வயிற்றுக்கு நம்ம டேப்லெட் யூஸ் பண்ணுறதை விட இது மாதிரி நாட்டு மருந்து கொடுத்தா மாட்டுக்கு வந்து குடல் நோய் பிரச்சனை, பூச்சி பிரச்சனை இதெல்லாம் வராமல் நல்லா மாடு ஆரோக்கியமாக இருக்கும். இது நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்கும்போது ஸ்கின் ப்ராப்ளமும் மாட்டுங்களுக்கு எதுவும் வராது. மாடு வந்து தெளிவாக இருக்கும்.
அது எந்த மாதிரியான முறையில என்ன எப்படி கொடுக்கணுங்கிற சொல்ல முடியுங்களா?
என்னென்ன கொடுக்கணும் தெரியும்,
மலைவேம்பு, மிளகு, சீரகம் மூணு இது நல்லா அரைச்சி வெயிலில் காய வச்சிருவோம்.
எவ்வளோ எவ்வளோ போடுறதுங்க,
நல்லா ஒரு மாட்டுக்கு இப்போ ஒரு ரெண்டு கிலோ வேப்ப மலைவேம்பு எடுத்துப்போம், ஒரு ஐம்பது கிராம் சீரகம், ஒரு ஐம்பது கிராம் மிளகு, அந்த ஐம்பது கிராம் வந்து ஒரு ஒரு பத்து வெத்தலை இருபது வெத்தலை அது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைக்கிறத அம்மியில் அரைக்கிறது பெட்ரு. நம்ம அடிக்கடி அம்மி யூஸ் பண்ண போகிறது இல்லை, மாதத்துக்கு ஒரு டைம் தானே. அம்மியில் அரைச்சாதான் அதுக்கான சத்து வந்து ஃபுல்லாக கிடைக்கும். ஏன் மிக்சி வேணாம்னு சொல்றோம்னா அந்த பிளேடு படும்போது அந்த மருந்து வந்து சூடாகும். சூடாகும் போது அதோட தன்மை வந்து குறையும், வீரியம் வந்து குறையும். அதனால நம்ம அவன் ஆட்டுக்கல்லையோ இல்லை அம்மியிலையோ அரைக்கும் போது அதுக்கான முழு வீரியமும் அந்த மருந்துக்கு உண்டான சத்தம் வந்து கிடைக்கும். இது எல்லாத்தையுமே அரைச்சி உருண்டை பண்ணி வெயிலில் காய வச்சிருவோம். காய வச்சுட்டு நம்ம மாட்டுக்கு அப்படியே கொடுக்கலாம்னு ஒன்று. ஒரு சில மாடு வந்து ரொம்ப மழை வேம்புலாம் கசப்பு ரொம்ப நம்மளே சாப்பிட்ருக்கோம், ரொம்ப கசப்பாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் மாட்டு தேனில் முக்கி, அப்படி இல்லை வாழைப்பழத்தில் வச்சு நம்ம வந்து வாழைப்பழத்தில் அது கீழே துப்பிடும், தேனில் போட்டு நல்லா முக்கி டிக் பண்ணி நம்ம கொடுக்கும்போது அது இனிப்பாக இருக்கும். இனிப்பாக இருக்கும்போது மாடு வந்து முழுங்கிடும். முழுங்கும் போது அந்த உள்ளே போயிட்டு நம்ம காய வச்ச அந்த மருந்து ஊறி வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாமே இறந்துடும். இறந்துட்டு மாட்டுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா பசிக்கும். இந்த பிரண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரண்டை, உப்பு, புளி இதெல்லாத்தையும் மூணு இது நல்லா அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல எந்த மருந்தாலும் மாட்டுக்கு வெறும் வயிற்றுல கொடுக்கணும். தீவனம் கொடுத்தது பிறகு கொடுக்கக்கூடாது. இந்த இந்த பிரண்டை, புளி, உப்பு மூணுத்தையும் நல்லா பெ பிசைஞ்சு ஒரு ஒரு உருண்டை மாட்டுக்கு வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா மாடு ஜீரண கோளாறு இருந்தாலும் சரி, பசி எடுக்காம மலட்டுத்தன்மை அது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் கிளியர் ஆகிட்டு மாடு நல்லா தீவனம் எடுக்க ஆரம்பிக்கும், ஆக்டிவாக இருக்கும்.
இது சொன்னது எல்லாமே நம்ம வந்து மனுஷாளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மாட்டுக்கு தான் கிடையாது. நம்ம நம்மளும் சாப்பிட்ற பொருள் தான் இது எல்லாமே. கத்தாழைலாம் பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டுக்கு செனைக்கு வராமல் இருக்கிற மாடுங்களுக்குலாம் டெய்லி வெறும் வயிற்றுல ஒரு ஒரு வாரத்துக்கு கத்தாழை கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா கர்ப்பப்பையில அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகிட்டு மாடு வந்து செனைக்கு வர வர பிரச்சனை நீங்கும், செனை தங்குற பிரச்சனை நீங்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் கத்தாழை வந்து ரெகுலராக கொடுக்கலாம். எல்லாம் மிக்சியில் இல்லை மிக்சியில் தான் அரைக்க முடியும். கத்தாழை ஜெல்லை அரைச்சிட்டு ஒரு வாட்டர் can போல் சின்னதாக இல்லை புனல் போல் வச்சு ஊற்றிட்டிங்கன்னா வழுவழுப்பாக இருக்கும், அது உள்ள மாட்டுக்குள்ளே போயிடும். நம்மளே கத்தாழை ஜூஸ்ன்னு குடிக்கிறாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி மாட்டுக்கு ரெகுலராக கொடுக்கலாம். ஷேர் பண்ணிங்க. நீங்கள் வந்து இப்போ என்ன வந்து வீடியோ எடுத்து நான் பண்ணுற பொருளெல்லாம் போட்டு நீங்கள் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நீங்கள் தெரிய வைக்கிறீங்க.
ஆமாங்க,
அதே மாதிரி நம்ம இங்கே நிறைய பேர் வந்து என்ன மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சிறு தொழிலெலாம் பண்ணி நாங்கள் எவ்வளோ பேர் வந்து சின்ன சின்ன கிராமங்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி அவங்களையும் நீங்கள் மேலே கொண்டு வரணும். நான் உங்களுக்காக கேட்குற ஒரு ரெக்வஸ்ட் இது.
கொண்டு வரோங்க. இப்போ இப்போ கஷ்டப்படுறவங்களெல்லாம் வெளியே கொண்டு வரணும். இப்போ நம்ம இப்போ நம்ம உங்கள் ஃப்ரெண்டு சொன்ன மாரி தான், நம்ம மாட்டை வாங்கி கொடுத்தோமா போனோமான்னு இல்லாமல் இப்படி இருக்கிற ஆளுங்களும் நம்ம வெளியே கொண்டு வந்தால் தான் நமக்கும் மரியாதை, நம்மளால நாலு பேர் வாழ்ந்தாங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சேனல்னா அடுத்தடுத்த வளர்ச்சி அடையுமால இன்னும் நம்ம உங்களாட்டம் இன்னும் நிறைய இளைஞர்கள் வேறு என்னென்ன பண்ணுறாங்க, விவசாயத்தில் என்னென்ன பண்ணுறாங்க, இதாட்டம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம தேடி பிடிச்சி நம்ம சேனலில் வெளியே கொண்டு வரலாம். அது அது நம்ம பண்ணலாம் கூடிய சீக்கிரம். அதை அது வரிசையாக நம்ம தொலைவிக்கிட்டே இருக்கோம். இப்போ தேடல் ஆரம்பித்து தேடல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் நம்ம இதை பார்த்து வச்சுருக்கோம், எல்லாத்தையுமே நம்ம பண்ணி வெளியே கொண்டு வரலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போன வாரம் தான் ஒரு லிட்டரு நெய் வாங்கிட்டேன். இருந்தாலும் நம்ம நம்ம இவர் தயாரித்த நெய் நம்ம இவ்வளோ தூரம் வந்து இவர் தயாரித்த நெய் நம்ம வாங்கிட்டு போகலைன்னா நல்லா இருக்காது. அது இருந்தாலும் மோந்து பார்த்தா வாசம் ச சூப்பராக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. எனக்கு நம்ம வே வெளியே ஒரு பெரிய ப்ர ப்ரைவேட் கம்பெனி நெய் வாங்கினேன், அது எப்படி இருக்குன்னு இன்னும் தெரியல. ஒரு லிட்ரு அதே ரேட்டுக்கு தான் வாங்கினேன். என்ன இப்போதைக்கு ஒரு அரை லிட்ரு வாங்கிட்டு போகிறேன். நம்ம நம்ம சார்பில் நம்ம இது வந்து நம்ம ஆளுங்க சார்பில் நான் ஒன்று வாங்கிட்டு போகிறேன். இந்த வணக்கமுங்க. இப்போ என் பேர் மணிகண்டனுங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவை மாடு தேவைங்கிறவங்க எனக்கு வந்து ஒரு புதன்கிழமை நாள் ஃபோன் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை நாள் வந்தீங்கன்னா ஈரோட்டில் உங்களுக்கு விலை கம்மியில் வந்து விலை எச்சு முடி வாங்கி தரலாம். இல்லை எனக்கு பண்ண வைக்கிறேன், எனக்கு பெரிய பெரிய மாடு வேணும், ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு அதுக்கு மேலே கறக்கிற மாடு வேணும், எனக்கு சாவகாசமாக கொஞ்சம் பொறுமையாக மாடு எடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை நாள் நான் பண்ணையிலேயே பார்த்து எடுத்து தர்றேன். ஒரு பண்ணைங்க நிறைய பண்ணை இருக்குது, அதை நம்ம போய் செலக்டிவாக போய் பார்த்து பொறுமையாக உக்காந்து செக் பண்ணி தண்ணி தீனி எப்படி குடிக்குது, என்ன வெயில் தாங்குதா, என்ன எது பா தரவாக பார்த்து பெரிய அது பெரிய பட்ஜெட் மாடுகளை சொல்கிறேன், அப்படி பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் கண்ணுக்குட்டி ஹெச்எஃப் கன்று, இது இந்த கன்று ஊசி வைக்கிற வேறு பேர் நல்ல ஜாதி கன்று வேணும்னா வெள்ளிக்கிழமை நாள் நம்ம எடுத்து தரோம். மீதி இட நாள் ஃபுல்லுமே நம்ம க கஸ்டமர்கிட்ட நம்ம அந்த அவங்க ஃபோன் ஃபோன் கால்ஸ் பேசுகிறப்போ இதுக்குமே சரியாக இருக்குது. இடையில மாடு வாங்குறவங்க எப்படியா இருந்தாலும் இடையில திங்கள் செவ்வாய் புதன் அந்த மூணு நாள் எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க. அது என்ன ரீசன்னு நான் சொல்கிறேங்க.
Erode Manikandan யூடியூப் சேனலை எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.